ஹலோ எவ்ரிவான், ஃபோனில் பேசும்போது இந்த சென்டென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்க. என் சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறனால நிறைய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அதர் ஸ்டேட் கால்ஸ் கூட வரும். அங்கே வந்து நம்ம எப்படி தப்பு இல்லாமல் இங்கிலீஷ் சென்டென்ஸ் யூஸ் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க, நான் ஃபோன் பேசும்போது என்னெல்லாம் சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவேன்னு சொல்கிறேன்.
இப்போது நம்ம யார்கிட்டையாவது கால் பேசுகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நம்ம நேம் சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணணும். அது எப்படின்னா, "Good morning, this is Soumya from ABC company" அப்படின்னு சொல்லலாம். இப்போது உங்களுக்கு அந்த ஆஃபீஸில் வேறு யார்கிட்டயாவது பேசணும் அப்படின்னா அதை எப்படி கேட்கணுன்னா, "Can I speak with Suresh in the HR department? Can I speak with Suresh in the HR department?" இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். இப்போது நீங்கள் எதுக்காக கால் பண்ணீங்க அப்படிங்கிறத எந்த மாதிரி சொல்லலான்னா, "I'm calling to follow up on the email I sent to you yesterday. I'm calling to follow up on the email I sent to you yesterday." இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். அடுத்தது வந்து என்னென்னா, நம்ம ஒரு மீட்டிங்க்காக ஷெட்யூல் போட்டிருப்போம். அது கன்ஃபார்மாக இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் இருந்திருக்கும். ஸோ அந்த மீட்டிங்க்கான ஷெட்யூல் வந்து கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லலான்னா, "I am calling to confirm our meeting scheduled for 20th July at 9 a.m. I am calling to confirm our meeting scheduled for 20th July at 9 a.m." இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து என்னன்னா, இப்போ அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மீட்டிங் ஷெட்யூலில் வந்து அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்பெக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த மீட்டிங்கை வேறு ஒரு டேட்டில் பண்ண முடியுமான்னு எப்படி கேட்கலான்னா, "Can we reschedule our meeting for a later date? Can we reschedule our meeting for a later date?" இந்த மாதிரி நம்ம வந்து கேட்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பற்றி அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது, அது எந்த மாதிரியெல்லாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத கேட்கணும் இல்லை சொல்லணும் அப்படின்னா அதை எப்படி சொல்லணும்னா, "I need to discuss the new project guidelines with you. I need to discuss the new project guidelines with you." இந்த மாதிரி நம்ம கேட்கலாம்.
அடுத்தது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணணும், அதில் ஒரு 3-2 மெம்பர்ஸ் வந்து சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா, கான்ஃபரன்ஸ் கால் பேசணும் அப்படிங்கிறத எப்படி கேட்கலான்னா, let us set up a conference call to discuss this. Let us set up a conference call to discuss this. இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். அடுத்தது ஏதாவது ஒரு நியூ சாஃப்ட்வேர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, ஸோ அதுக்கு வந்து எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி கேட்கலான்னா, can we arrange a training session for the new software? Can we arrange a training session for the new software? இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். அடுத்தது நமக்கு வந்து இப்போ ஏதாவது நம்ம வந்து ஒரு ஷெட்யூல் போட்டிருப்போம், ஒர்க் எந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணணும், இல்லை ப்ராஜெக்ட் ஷெட்யூல் ஏதாவது போட்டிருப்போம், அதில் வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத எப்படி சொல்லலான்னா, I am calling to inform you about a change in our schedule. I am calling to inform you about a change in our schedule. இந்த மாதிரி நம்ம அந்த சென்டென்ஸை சொல்லலாம். அடுத்தது வந்து என்னன்னா, நம்ம ஆஃபீஸில் நடக்க போகிற மீட்டிங்க்காக ஒரு அஜெண்டா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஸோ அதை வந்து இன்னொரு ஆஃபீஸ்லேருந்து கேட்டிருப்பாங்க என்ன அஜெண்டான்னு சொல்லிட்டு. அதை வந்து எப்படி நம்ம சொல்லலான்னா, நாங்கள் இந்த கொடுக்குறோம் அப்படிங்கிறத எப்படி சொல்லலான்னா, I will send you the meeting agenda shortly. I will send you the meeting agenda shortly. இந்த மாதிரி அந்த சென்டென்ஸை சொல்லலாம். அடுத்தது இப்போது ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம கொடுத்துருப்போம், அந்த ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி கேட்கலான்னா, I need to clarify some details about the project scope. I need to clarify some details about the project scope. இந்த மாதிரி நம்ம அந்த சென்டென்ஸை கேட்கலாம். அடுத்தது என்னன்னா, இப்போது ஒருத்தங்க கிட்ட கொஞ்சம் ஒரு டீட்டெயில் ஏதாவது கேட்குறதுக்காக ஒரு கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படின்னா அவங்க அவைலபிளாக இருப்பாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க எப்படி கேட்கணுன்னா, are you available for a quick call later today? Are you available for a quick call later today? இந்த மாதிரி சென்டென்ஸில் கேட்கலாம்.
என்னால் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு 60 டேஸில் ஸ்போக்கன் கொண்டு வர முடியும். அதுக்கான ஃப்ளூயண்ட் இங்கிலீஷ் ஃபார்முலா என்கிட்ட இருக்கு. இது ஒரு பெய்டு கோச்சிங். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன்.
இப்போ வந்து நீங்கள் எங்கேயாவது ஒரு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகிறீங்க, பட் ஒரு இம்பார்ட்டன்ட் ஏதாவது ஒர்க் இருக்குது, மற்றவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அங்கே வந்து எந்த மாதிரி சொல்லிட்டு போகலான்னா, I will be out of the office tomorrow but reachable via email. I will be out of the office tomorrow but reachable via email. இந்த மாதிரி இந்த சென்டென்ஸை கேட்கலாம். அடுத்தது, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு லீவில் எங்கேயாவது வெளியே போகிறீங்க, உங்களோட ஒர்க்கை வந்து யாராவது ஒருத்தங்கள்கிட்ட வந்து பார்த்துக்க சொல்லிட்டு போகிறீங்க. ஏதாவது இஷ்யூஸ் வந்தால் ஹேண்டில் பண்ணிடுவீங்களா அப்படிங்கிறத எப்படி கேட்கலான்னா, Can you handle this issue while I am away? Can you handle this issue while I am away? இந்த மாதிரி கேட்கலாம். அடுத்தது என்னன்னா, இப்போ ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக டைம் கேட்டிருக்கீங்க, பட் அந்த பர்டிகுலர் சொன்ன டைமுக்கு வந்து நம்மளை முடிக்க முடியலை. ஸோ அதுக்காக இன்னும் டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிறத எப்படி கேட்கலான்னா, I need to request a time extension for the project. I need to request a time extension for the project. இந்த மாதிரி அந்த சென்டென்ஸை சொல்லலாம். அடுத்தது, இப்போ ஒரு டீமுக்காக இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக ஒரு கால் அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத எப்படி சொல்லலான்னா, I need to arrange a call with our team. I need to arrange a call with our team. இந்த மாதிரி அந்த சென்டென்ஸை வந்து சொல்லலாம். இப்போது ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கான லாஸ்ட் டேட் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்துறதுக்கு எப்படி சொல்லுவோன்னா, I am calling to remind you of the upcoming deadline. I am calling to remind you of the upcoming deadline. இந்த மாதிரி அந்த சென்டென்ஸை சொல்லலாம். அடுத்தது, இப்போ உங்களுக்கு ஒரு கிளைண்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்படுது, அதை வந்து ஃபார்வர்ட் பண்ண சொல்லி எப்படி கேட்கலான்னா, Can you forward me the client's email? Can you forward me the client's email? இந்த மாதிரி நம்ம கேட்கலாம். அடுத்தது, உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஷேர் பண்ணதுக்கு தேங்க்யூன்னு சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்னா, Thank you for your time and assistance. Thank you for your time and assistance.
இப்போ எந்த மாதிரியெல்லாம் சென்டென்ஸ் யூஸ் பண்ணி ஃபோன் கால் பேசலாம்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? நீங்களும் இந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் இனிமே உங்க ஆஃபீஸ் காலில் யூஸ் பண்ணுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸோட லிங்க் வந்து கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங்.